Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
மதுரையில் நடைபெறவிருக்கும் முருக பக்தர்கள் மாநாடு இ பாஸ் கோரிய வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் வெங்கடேசன் வழங்கிட கேட்கலாம். வெங்கடேசன் வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வரும் வாகனங்களுக்கு இ பாஸ் முறையில் பாஸ் வழங்க அதிகாரிகளுக்கு உத்தரவிடக் கோரி இந்து முன்னணி அமைப்பைச் சேர்ந்த அரசு பாண்டி தாக்கல் செய்த மேல்முறையீடு மனுவை திரும்ப பெற அனுமதி அளித்து உச்சநீதிமன்றம் அதை முடித்து வைத்துள்ளது. இந்த விவகாரத்தை பொறுத்தவரை அவர் இந்த முருக மாநாட்டிற்கு வரும் பக்தர்களுக்கு இ பாஸ் வழங்க உத்தரவிட வேண்டும் என கோரியிருந்தார். இந்த மனுவை உச்சநீதிமன்ற கோடைக்கால அமர்வு விசாரித்தது. மனுதாரர் அரசு பாண்டி சார்பில் மூத்த வழக்கறிஞர் சித்தார்த் லூத்ரா ஆஜராகி தற்போது டிஜிட்டல் யுகத்தில் இவ்வாறு இ பாஸ் வழங்குவது சாத்தியமே என்றும், எனவே இதற்கு உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது, ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற வாதத்தை முன்வைத்தார். அதற்கு நீதிபதிகள் குறிப்பாக இந்த விவகாரத்தில் ஏற்கனவே சில சிக்கல்களை தமிழ்நாடு அரசு முன்வைத்துள்ளது, எப்படி இதை கட்டாயப்படுத்த முடியும் என்ற ஒரு கேள்வியையும், மேலும் இறுதி இறுதி கட்டத்தில் இது போன்ற மனுவை தாக்கல் செய்துள்ளதாக ஒரு கருத்தை தெரிவித்த போது வழக்கறிஞர் லூத்ரா இந்த வழக்கை நாங்கள் திரும்ப பெற அனுமதி வழங்க கோரி ஒரு வாதத்தை முன்வைத்தார். இதைத் தொடர்ந்து இந்த மனுவை திரும்ப பெற அனுமதி அளித்து மனுவை முடித்து வைத்ததுடன் இந்த விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மீண்டும் முறையிடவும் விரைந்து விசாரிக்க கோரி ஒரு முன்வைக்க கோரிக்கையை முன்வைக்கவும் ஒரு அனுமதி அளித்து இந்த மனுவை முடித்து வைத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.